அவர் கனவாக காரியதர்சி என்று எப்படியாவது தங்களை பார்க்க வேண்டும்.
இதுல ஒன்னும் குறைச்ச இல்ல. பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் சம்பாதிச்சு வச்சாச்சு, படிப்பு வேற.
ஆமா, இவர் வெளியில போய் ஒரு 10-15 பஞ்சாயத்தை முடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. அழுத்து போய் இப்ப காத்து வாங்குறாரு ஊஞ்சல் ஆட்டி. இந்தாப்பா ஊஞ்சல் ஆட்டாத, எனக்கு மயக்கம் வரும்.
வேலையை பாரியா வெங்காயம், என் வீட்டு ஊஞ்சலை நான் ஆட்டுறேன், உனக்கு என்ன?
நீ உன் வீட்டு ஊஞ்சல் ஆட்டப்பா, என் வீட்டு ஊஞ்சல நீ ஆட்டுற.
அப்ப என் வீட்டு ஊஞ்சலை அறுத்து கொடுத்துரு பாதி.
நீ அதுக்குத்தான் எங்க உட்கார்ந்துருக்கிற பாதியா எடுத்துட்டு போறதுக்கு.
ஏயா உனக்கே உடம்புல தெம்பு இல்ல, உனக்கு ஏயா ஊஞ்சல் அது இது புஷ்டம் கிஷ்டம் எல்லாம் ரொம்ப. ஐயோ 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 ஐயோ.
அதை நிறுத்து. இப்ப தெம்பு இருக்குங்கிறத ஒத்துக்கிறியா?
அட பாவி, அசந்த நேரத்துல கீழே முடி தள்ளி விட்டு இது தெம்பா நாதி இல்லையா? கேப்பாரு கிடையாதா? இதுக்கு பஞ்சாயத்து கிடையாதா?
ஏங்காலும் கிடையாது. Nonsense. Municipal court, district court, high court, supreme court, எல்லா கோர்ட்டும் வரைக்கும்.
ஐயோ ஐயோ,
புடி புடி.
தூக்கங்க தூக்கங்க தூக்கங்க.
ஐயோ
என்ன இது? ஏங்க நீர் விழுந்து கிடக்கிறீர்? முட்டு போடுத்து. ஏங்க நீர் விழுந்து கிடக்கிறீர்?
அது ஏன் இஷ்டம்? ஆனை விழுந்தால் 1000 பொண்ணு, நின்னால் 1000 பொண்ணு.
நல்லா இருக்கு. பழமொழியை மாத்திரீங்க. அபச்சாரம் அபச்சாரம்.
பழமொழி என்ன? இந்த வீட்டுல எல்லாமே மாறி போச்சு.
அப்படிதான் மாறும். போய் முன்ன இடத்த மாத்து.
வேலையை பாரியா வெங்காயம், பெரிய இடம் இடம்.
சோழிய பாரியா பெருங்காயம், முன்ன உன் வீட்டுக்கு போ.
ஓ என்ன காணும்? நீ நீங்க ரெண்டு பேரும் சம்பந்திகள் தானே?
யாரு மந்தி? இதோ நிக்குது, இது மந்தி.
அருவாள வெட்டுவேன்.
நில்லுங்க, நீங்க ரெண்டு பேரும் சம்பந்திகள் தானே? எப்படி ஒரே ஹவுஸ்ல வந்து ஃபைட் பண்ணிக்கிறேன்? கிரேச்சாளன் நல்லா மாட்டி விட்டேன்.
எங்கையா மாட்டி விட்டேன்? கழட்டி விட்டது அப்படியே இருக்குது. மாட்டி விட்டாரா? மாட்டி விட்டா. நீ ஏன் இங்க வந்த?
வந்தாரு உங்ககிட்ட வாங்கிட்டு போட்டுக்கா. சாமி இங்க வாங்க. ஒரு நயா பைசாவுக்கு விதி இல்லாத இந்த ஆளு என் பண்ணையில வேலை செய்துகிட்டு இருந்தான். என் தங்கச்சி அடிக்கடி கஞ்சி கொண்டுகிட்டு வரும். அது கால்ல கையில உருந்து தாலி கட்டி விட்டான்.
இங்க வா.
ஐயோ,
நான் ஒண்ணு விழல, உன் தங்கச்சி தான் என் கால்ல விழுந்தா.
ஏன் விழுந்தா? கழுத்துல தாலி கட்டின புருஷனாச்சுங்கிற மரியாதைக்காக விழுந்தான்.
இங்க வா சாமி. உன் குடும்பத்துக்கு மரியாதை வேற இருக்கா?
கம் டு the matter. விஷயத்துக்கு வாங்க.
சாமி
என்ன சாமி?
சாமி, இந்த சொத்துல பாதியும் வீட்டுல பாதியும் என் தங்கச்சி பேருக்கு எழுதி வச்சுட்டு எங்க அப்பா மண்டையை போட்டுட்டான்.
சொன்னபடி சொத்து கொடுத்தேனோ?
சொன்னபடி என் தங்கச்சி செத்து போனாலும் சொத்தை கொடுத்து விட்டேன்.
சரி
இந்த வீட்டுல பாதி எனக்கு சேர்ந்துதான் ஆகணும்னு சொல்லி வீடு மத்தியில ஒரு கோட்டை ஒண்ணு போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு வாடான்னு இருந்தாலும் என்கிட்ட பூச்சாண்டி காட்டுறான்.
சரி. ஓ ஆ
கோர்ட்டுக்கு போனா பெரிய விவகாரம் ஆயிடுமோன்னு நினைச்சு இந்த கோட்டோட நின்னுக்கலாம்னா எல்லா கோடு மாதிரி இதை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ஏன் கதை கேட்க வந்தியா?
என்ன சொன்ன? நோ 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 நோ, கடன் கேட்க வந்தேங்க.
கடன்காரனுங்க கடனை கொடுக்கறது.
யாருகிட்ட கடன் வாங்க வந்தீங்க?
ஓய் உம்ம கடை காணோம்.
அங்கதானே கடன்காரன் நான் கேட்டா பெரிய மனுஷன் ஆயிடுவான்.
ஆமா,
நீங்க கேளுங்க.
வேலையை பாரியா வெங்காயம்.
நீ சோழிய பாரியா பெருங்காயம்.
நானும் பாக்குறேன், உங்க ஆத்துக்குள்ள நுழைஞ்சா சதா சாம்பார் பிராப்தி தான் உங்க வாயில நடனம் ஆடுது. ஏன் அப்படி?
நீரு 4 நாளைக்கு இந்த வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா உம்ம வாயிலி நடமாடும்.
விஷயத்துக்கு வாருங்க. என் ஆத்துக்காரி அப்பளம் போட்டா நான் நல்லா மாட்டி விட்டேன்.
ஏன் என் வீட்டுக்காரி அப்புறம் போட மாட்டாளா?
ஆஃப்டர் 15 rupees அப்பளம் போட்ட காசு அதை வாங்க வந்திருக்கேன்.
உம்ம ஆட்டுக்காரி அனுப்பிச்சு வையோ. என்ன?
வா, ஒன்னா கொடுக்குற வாங்க வந்த ஆளு. ஆத்துக்காரி என்ன போன ஜென்மத்துல மாடா பிறந்திருப்பானா? என் கையில அதை கொடுத்துட்டு போயிட்டான். கண்ணாடி வேற. வாயா, என்ன ஆச்சு?
மங்கம்மா, மத்தியில கோடை பாத்தியா?
பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த கோடு போட்டவங்க புத்திய மத்தாலதான் மொத்தணும்.
எங்க அப்பா தான் இந்த கோடை போட்டாரு. எங்க அப்பாவையே மொத்த போறியா?
பின்ன என்ன மச்சான், இந்த ஒரு கோட்டை வச்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் வம்புக்கே வர்றாரு.
ஏண்டா யார் வீட்டுலடா வந்து நிக்கிற சொன்ன கட்டவன?
ஆமா, இது மாமா ஊடு, மறந்தே போச்சுப்பா.
ஆமா, இது மாமா வீடு, மறந்தே போச்சு.
அது போகல, நீ போயிட்ட. இங்க வா.
அப்பா
ஆண்டவனே,
ஆண்டவனே,
முருகா,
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 மங்கம்மா,
மன்னாரு,
அப்படியே விசிறி எடுத்துட்டு வாமா.
அப்படியே பெரிய விசிறி எடுத்துட்டு வாடா.
அதுக்கு ஒரு மார்க்கம் இருக்குது. என்ன எனக்கு தெரியாதா இது?
அதுக்கு ஒரு மார்க் இருக்கு, எனக்கு தெரியாதா இது?
பாகம் போட்டப்ப விசிறி நம்ம பக்கம் வரலப்பா.
விசிறி வல்லியா? வேற என்ன வந்தது?
இதான்.
இதா எத்தனை?
2.
ஒண்ணு அங்க போட்டுட்டு ஊராஞ்சொத்து நமக்கு எதுக்கு? இரு, நல்லதை போடுறான் பாரு, உழைக்க தெரியாது, அதை போடு. மன்னாரு கொஞ்சம் தண்ணி கொண்டா.
தண்ணியா?
தண்ணியில என்ன தயக்கம்?
மங்கம்மா, நீ போய் ஒரு டம்ளர் நீராகாரம்.
மன்னாரு ஒரு டம்ளர் மோர் கொண்டா.
என்னப்பா?
மங்கம்மா
என்னப்பா?
ஒரு டம்ளர் பால் கொண்டா.
மன்னாரு ஒரு மாட்டையே கொண்டா.
கொண்டாந்து முகத்துக்கு நேரா கட்டி போடு, எட்டி விடட்டும் மூஞ்சி மேல.
மூஞ்சில தான் உதைக்கும்.
அவன் பதவிக்கு போட்டி போடுவான், இவங்க குடிக்கே போட்டி போடுறாங்க.
அதானே.
என்னது யாரா? கையடுறா, உதப்பேன்.
என்ன அது? மாடுதான் உதைக்கணும்னு சொன்ன நீ உதப்பியா?
மாடு உங்களை உதைக்கும், ஓமவனை நான் உதப்பேன்.
ம் ம்
அவன் என்கிட்ட வாலாட்டுறான்.
ஏன்டா அவர் வாழை பிடிச்ச ஆட்டுற?
என் வாழையா?
ம்
என் வாழை ஆட்டி பார்த்தா தெரியும் என்ன நடக்கும். திம்சம் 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 நடக்கும்.
வேலையா பாரியா வெங்காயம்.
நீ சோழிய பாரியா பெருங்காயம்.
ஆறு
சுத்த சாம்பார் குடும்பமாயிடுச்ச.
சாம்பாரை பத்தி பேசாது, அதுலதான் நீ பிறந்த.
மங்கம்மா, என்ன வேட்டி புது புடவை? சும்மா சொல்லக்கூடாது, எங்க மாமா தங்கமான மனுஷன், ஊருக்கு பெரிய மனுஷனாச்சா, இப்படி ஏதாவது ஒரு திடீர்னு வேலை செஞ்சிடுவார். ஐயோ, இங்க இருக்கிற புடவை இங்க வரப்படாதா? இந்த வேட்டி இங்க வரப்படாதா? பாழா போன கோடு குறுக்குல இல்லாம இருக்க கூடாதா? எத்தனை நாளைக்குதான் இப்படி தனித்தனியா இருக்கிறது? கடவுளே, எப்படியாவது இந்த புடவையும் வேட்டியும் ஒன்னா சேர்த்து வச்சுட்டாருன்னா அப்படி அப்படி. மங்கம்மா, மங்கம்மா, ஐயோ என்ன இது அநியாயம்? மாலை பிடிக்க வேண்டிய கையில விளக்க மாத்த பிடிக்கிற கொண்டா இப்படி.
ஐயோ வேண்டாம், ஆம்பளைங்க இந்த வேலையெல்லாம் செய்யப்படாது.
வெளி உலகத்துக்கு தான் ஆம்பளை, உனக்கு ஆமா.
நீ பொம்பளையா?
கடமை, தாலி கட்ட போற கடமை. கொண்டா கொண்டா, வா அப்படி கவனி.
என்ன மச்சான் ஹோட்டல்ல தோசை போடுற மாதிரி இப்படி இப்படி பேசுற? இந்த கையில என்ன தேடுற?
உன்னதான் தேவை.
ஐயோ, ஊட்ட கூட்ட சொன்னா ஊரையே கூட்டிக்கிட்டு இருக்கிறிய, இப்படிதான் பெருக்கிற லட்சணமா? ஆமா, எத்தனை வாட்டி சொன்ன இந்த ஒலை முடித்தாலே முதல்ல மாத்து மாத்துன்னு கேட்டியா?
நான் பெருக்கத்துல ஏற்பட்ட புயலா இது?
இருக்கிறது போறோம், முதல்ல இதெல்லாம் போரு.
முறாரும் வாழ்த்துகின்ற சிறான திருமணம் லாலே லாலே. கராடும் குல தெய்வம் கண்ணனின் பெருமை லாலே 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 லாலே.
மன்னாரே மன்னாரே,
யாரா லாரி பாடுறப்ப காலித்தரமா? ச்சே,
அட காலி பயமானே,
அப்பா
அப்பாவா?
இதுடா இப்படியே இடிச்சு இடிச்சு நேரா உள்ள போயிடாத, பேசாம நில்லு. டேய் இருடா, கிராமத்துல இருக்கிறோம்ல, கிராமத்துல உள்ள கட்டுத்திட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் நம்ம வாழணும்.
ஆமா ஆமா ஆமா.
கதவோ திறந்து கிடக்குது, நடு ஆள் இருக்கிற ஊஞ்சல்ல நீ உட்கார்ந்துகிட்டு அந்த பொண்ணு தலையை தூக்கி தொடையில வச்சுக்கிட்டு லாலி பாடிக்கிட்டு இருக்கிறிய, வேற ஜோலி இல்ல உனக்கு?
இல்ல மாமா, மாமா
ஒரே இருக்கு, கொன்னுடா கொன்னுடா கொன்னுடா.
காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்களே, கதவு திறந்திருந்ததை என் கண்ணு மறைச்சிருச்சு.
காதலுக்கு தானே கண்ணு இல்ல, உனக்கு தான் இருக்கிற வாத்து முட்டை மாதிரி பாரு, நல்லா எல்ல முனி மாதிரி.
எங்கடா உங்க அப்ப?
எங்க அப்பாவும் எருமையா ஒன்னா குடிக்கிறாங்க மாமா.
ஒன்னா குளிக்கிறாங்களா? ரொம்ப நாள் ஆசை போல இருக்கு. அவன் குளிச்சுட்டு வந்தா கூட கொல்ல கட்டி போடு. போடா வீட்டுக்கு போடா போடா, வா நம்ம வீட்டுக்கு வா.
மாமா மாமா.
காலகை
ஒண்ணு இல்ல, கொஞ்சம் உடம்ப கொஞ்சம் பிரஷ் பண்ணி விட்டீங்கன்னாக்கா நன்னா இருக்கும் போல தோன்றது.
உங்களுக்கு நேரம் காலமே தெரியறதில்ல. காலங்காத்தால ஆரம்பிச்சுட்டேன்.
மீனோ, நானும் பாக்குறேன்டி, இந்த ஏர்லி மார்னிங்ல தான் முகத்துல கிளாமரே வர்றதடி.
பாத்தாள பாத்தாள, மெதுவா பேசி மனச மாத்த பாக்குறே. நேக்கு மனசு மாறினா அப்புறம் ஆத்துல ஒரு காரியமும் நடக்காது. எல்லா காரியமும் நீங்க தான் பாத்துக்கணும்.
பேஷ் பேஷ் செஞ்சுட்டா போறது. மீனா, மீனா,
விடுங்க, நான் ஜலங்கொண்டு. ஐயோ விடுங்க, நான் ஜலங்கொண்டு.
மக்கமா
மன்னாரு ஐயருக்கு அச்சாரம் கொடுத்தியா?
அப்பா, தாமரை குளத்துல கொடுத்துட்டேன்பா.
தாமரை குளத்துக்கா கொடுக்க சொன்னேன், ஐயருக்குலடா கொடுக்க சொன்னேன்.
குளத்துக்கு முன்னால ஐயரை நிக்க வச்சு கொடுத்தேன்பா.
அட பாவி, படுக்க வச்சு கொடுக்கப்படாது, எப்படியோ கொடுத்தில்ல. சார்
மாட மன்னா மகமா,
என்னப்பா
ஐயரு வீட்டுக்கு சொன்னியாம்மா?
வீட்டுக்கு சொல்லல, ஐயர்கிட்ட சொல்லிட்டேன்.
ஏயா என் வீட்டு பேச்சுக்கு அங்க
என் வீட்டுல தானே
விசேஷத்துக்கு அந்த வீட்டுல என்ன ஏன்?
வேலைய பாரியா வெங்காயம்
நீ சோழிய பாரியா பெருங்காயம்.
நல்ல நாள்லிமா சாம்பாரு.
வாத்து மாதிரி கத்துந்தாலும் ஓடுறாரு.
ஒண்ணு இல்ல, அடுத்த கிராமத்துல இருந்து கிரக பிரவேசம் நாளை ஆயிடுச்சு, கொஞ்சம் மன்னிச்சுங்க.
மனுஷிட்டோம் மனுஷன் இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
பரவாயில்ல வாங்க நம்ம வீட்டுக்கு. நம்ம
என்ன
என்ன இது அசுவமா இருக்க? வெளியே பார்த்தாக்கா ஒரே வண்டியில போட்ட காலை மாதிரி உன்ன வரை இங்க நாட்டாக கீரியும் மாதிரி சண்டை போட்டுக்கிறேனே.
24 மணி நேரம் இந்த வீட்டுல இப்படிதான் நடக்கும்.
அந்த மன்னாரோ சௌக்கியமா?
என்ன சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல்? என்ன வெங்காயமும் பெருங்காயத்தை தவிர வேற என்ன கண்ட இந்த வீட்டுல?
ஏன்டா இந்த சின்ன வயசுல செழிச்சுக்கிற? டூரிங் டாக்ஸில செக்ஸ் படம் பார்த்தியா தம்பி?
இப்பதான் பல் வளர்க்குறான்.
பல்லு விளக்கல, அப்படி படம் பார்த்திருக்கோம்.
ஆஹோ,
ஏன் சாமி வந்து வராம அவன்கிட்ட போய் வள வள வளான்னு பேசிக்கிட்டு?
கோமணம் கட்டின காலத்திலிருந்து பார்த்திருக்கேன்னு ஒன்னும் நல்லா வளர்ந்துட்டான்.
நான் தான் வளர வச்சேன்.
அடாடாடா, வந்ததுல இருந்தே அவன் வளர்ந்ததை பத்தியே பேசிட்டு வர்றீங்க. அவன் இன்னும் வளருவான்.
உங்க தகராறு பத்தி நான் நல்லா மாட்டி விட்டேன். நெவர் மைண்ட், நேக்கு வேண்டியதெல்லாம் தட்சணை. கையாடா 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 கையாடா. ஓ தர்ப புல்லு.
அட பாவி. இப்படி உட்காருங்க.
எப்படி வாங்க, அப்படி உட்காருங்க.
ஐயோ இங்க இங்க ஐயோ இங்க ஐயோ இங்க இங்க ஐயோ ஐயோ இங்க இங்க
சாமி சாமி சாமி, எப்படி
உங்ககிட்ட வந்து நான் நல்லா மாட்டி விட்டேன். What can I do? என்ன விட்டா நதியே கிடையாதா என்ன? நேற்று ஒரு ஐடியா தோன்றது.
என்ன
இவா தலைவாதி அவா தலைவாதி உட்கார்ந்து விடுறேன். அதான் நான் நேற்று பெட்டரா தோன்றது.
எங்கேயா உட்காருங்க.
அம்பே சக்கரை உட்கார்றா. நீ
வழக்க தூண்டி விட்டுறேன்.
தூண்டி விடு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அடிக்கடி நான் ட்ரில் வாங்கப்படாது. ஏற்கனவே நான் வீக் பாடி. எங்க மஞ்சள் பிடிங்க.
நன்னா இருக்கா, லட்டு மாதிரி இருக்கா, மகாலட்சுமி மாதிரி இருக்கா. ஏண்டா சக்கரை உன் சம்சாரமா?
இருக்கிற ஆத்தாரத்துக்கு ஏதாவது சொல்லிட போறியா? அது என் பொண்ணு மங்கம்மா.
பொண்ணா குழந்தை தீர்காயுஷாயிருமா. ஜலம் ஜலம் திருக்கோ, ஜலம் எடுக்கோ.
ஜலம் இந்தாம்மா. அம்மா அம்மா அம்மா, ஐயர் சாமி மேல முந்தாணி படுது பாரு, தூக்கி கட்டு.
ஓய், உங்க பொண்ணுக்காக முந்தானே இருக்குங்கானோ, டவுன் பக்கம் முந்தானே கிடையாது. அது வரைக்கும் கொடுத்து வச்சிருங்கானோ. தர்ம பிள்ளைங்க, தர்ம புள்ள, தர்ம பிள்ளைங்க, தர்ம புள்ள.
சாமி கையில என்ன உலக்கையா?
ஓ, I'm sorry.
நான் சாரி, சீக்கிரம் பண்ணுங்க சாமி.
ஓம் சுக்லாம் பதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்த்தம் உச்சாகம். மாங்காய் இருக்கு, தேங்காய் இருக்கு, பணம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, ஜுங்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. Okay, every thing okay. அம்பே அப்பி, இந்த பன்னீர் கிடைக்க மாட்டா? அப்ப
பன்னீர் கிடைக்குமாவது? பக்கத்திலே வச்சிருக்கேன் சுவாமிகளே. கொஞ்சமா இருக்கு, கொஞ்சமா இருக்கு.
கொஞ்சமா தான் இருக்கா?
என்ன செய்ய?
என்னாச்சு? நல்லா மாட்டி விட்டேன். விரல் வேற பாட்டில மாட்டி விட்டு நல்லா மாட்டி விட்டேன்பா. நீ பங்காரு வரமாட்டேங்கிறதா? பங்காரு பங்காரு என்னடா பண்றது? மாட்டி விட்டுடா தம்பி, மாட்டி விட்டு.
ஐயோ ஐயரே, எங்க வீட்டு பாட்டிலு.
என்னது உங்க ஆத்து பாட்டில நல்லா மாட்டி விட்டு, நல்லா மாட்டி நிறுத்துட. இருடா தம்பி. ஐயோ இருடாப்பா அம்பி, ஐயோ இருடாப்பா, இருடாப்பா, கை வலிக்கிறதா அம்பி.
அப்பா, ஐயரு பன்னீர் பாட்டில் உள்ள போயிட்டாருப்பா.
போட்டுண்டா, வாசனையா இருப்பாரு. சாமி பூஜை ஆரம்பிக்க, அதை ஏன் விடுக்கிற?
அது அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே ஓய், அது அப்படியே இருக்கட்டும்.
மாட்டி கொடுத்து, மாட்டி கொடுத்து.
பூஜை ஆரம்பிக்க.
தேவசம் முடிஞ்சு எடுத்துக்கலாம்.
சரி, ஹெட்ல போட்டுக்கோங்க, ஹெட்ல தலையில போட்டுக்கோங்க, ஹெட்ல போட்டுக்கோங்க, ஹெட்ல போட்டுக்கோங்க.
வெத்தலை போட்டுக்கோ.
தலையிலையா?
ஆமா, ரெண்டு பேரும் நோசை பிடிச்சுங்கோ, நோசை பிடிச்சுங்கோ,
தலையில
மூக்கு மூக்கு
மூக்க பிடிச்சுங்க, ஹேண்ட் ஹேண்ட் தொடைய வச்சுங்கோ, இப்படி அப்படி வச்சுங்கோ. எல்லாருமா எல்லாருமா ப்ரே பண்ணுங்க. உங்க சிஸ்டர் நினைச்சு ப்ரே பண்ணுங்க, உங்க ஒய்ஃபை நினைச்சு ப்ரே பண்ணுங்க, உங்க ஆண்டி நினைச்சு ப்ரே பண்ணுங்க, அம்மாவை நினைச்சு ப்ரே பண்றா.
யாரு உங்களை
ஏன் சாமி அவன் அழுகுற மாதிரி ஏதாவது சொன்னியா?
ஏண்டா அம்பி, அம்மாவை நினைச்சு அழறியா, இல்ல மாட்டின் துண்டேனே அழறியா?
இது எங்க வீட்டு பாட்டிலு.
காசியிலே கங்கையிலே 1808 ஆத்துக்காரி பேர் சொல்லுங்க.
பொன்னம்மா.
கரையா மனைவி பொன்னம்மாளுக்கு அசசுக்கர் சுற்றரசமா பிரியாவே ஹேண்டரேட்டோ கைய விடுற. இந்த கீழே விடு.
நல்ல வேலை சொல்லேன்னா நான் வாயில விட்டுருப்பேன்.
உங்க ஆத்துக்காரி பேர் சொல்லுங்க.
என்னப்பா இது?
சுமாரம்மா, இப்ப தேவசம் நடக்கிறத என் தங்கச்சி தானியா?
இருக்கிற பேரையா சொல்லி தொலைங்க.
என்ன யாரு செத்தவங்களுக்கு தானியா தேவசம்?
Oh, I very sorry, very sorry. நன்னா மாட்டி விட்டேன், நன்னா மாட்டி விட்டேன்.
எங்க கிட்ட மாட்டிக்கல, பாட்டில தான் மாட்டிக்கிட்டேன்.
அதுவும் நன்னா தெரியுறது.
தோப்பனார் பேரு, பார்ட்னர் பேரு
பொன்னம்பலம்.
மூக்காண்டி.
முப்பாட்னார் பேரு
பேயாண்டி.
பேயாண்டி மூக்காண்டி.
இல்ல இல்ல இல்ல, இங்க மூக்காண்டி.
நான் பேயாண்டி, அவன் மூக்காண்டி.
ஏன் எல்லாத்துக்கும் வம்புக்கு வந்துட்டு இங்கதான் மூக்காண்டிங்கிற?
அடாடாடாடா, ஒரே கன்ஃபியூஷன். நல்லா மாத்தி விட்டேன். வைகுண்ட பிராப்தி தேங்காய் உடைக்கணும் அருவாடுங்கோ.
இந்தாங்கப்பா.
இரு, நீ ஏன் எடுக்கிற அருவால? நீ ஏன் எடுக்கிற?
எதுக்கு?
என் பொண்டாட்டி தவசத்துக்கு நீ ஏன் அருவாள் எடுக்கிற?
எப்ப உனக்கு பொண்டாட்டி? என் தங்கச்சி உனக்கு கட்டி கொடுத்த பிறகு பொண்டாட்டி.
என்ன இருந்தாலும் இப்ப என் பொண்டாட்டி தான். மன்னார் அருவாள்
என்ன என்ன அருவா?
என்ன
நீ கோழியை பாரியா பெருங்காயம்.
வேலையை பாரியா வெங்காயம். ஐயா எங்க போயிட்டாரு?
யார அவன் ராத்திரில மூஞ்சில வாந்தி எடுக்கிறவன்?
ஐயரே ஐயரே, நான் தான் மன்னாரு.
அந்த அம்பி, ராத்திரில ஏண்டா ப்ரோ இவரை கிட்னாப் பண்ணிட்டு வந்தாய்?
சத்தம் போட்டு பேசின வாயில சிமெண்ட் வச்சு பூசுவேன்.
சிமெண்ட் என் கையில குடுறா, ஆத்துல கொஞ்சம் பூச்சி வேலை இருக்குடா தம்பி.
பெரிய ஆளு ஐயரே. ஐயரே ஐயரே, ராவோட ராவா மந்திரம் சொல்லி எனக்கும் மங்கம்மாவுக்கும் தாலி கட்டவை.
தம்பி, எனக்கு கம்பி என்ன வச்சு விடாதடா அம்பி, நான் நன்னா மாட்டி விட்டேன், எனக்கு பயமா இருக்கடாப்பா, நன்னா மாட்டி விட்டேன். எனக்கு தூக்கம் வருது.
ஐயோ, நான் இருக்கேன்,
அடிச்சாடா அம்பி, ஆத்துக்காரி அடிக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்குடா தம்பி.
எழுந்திருக்காதே. இப்போ
மாமியார் அடிக்கிற மாதிரி இருக்குடா அம்பி. நான் என்னடா பண்ணணும்?
எனக்கு மங்கம்மாவுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். ஐயோ,
ஆமா, அதுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிலாம் இருக்காடா?
எல்லாம் இருக்கிறதா நினைச்சுங்க. நீங்க மந்திரம் சொல்லுங்க, நான் தாலி கட்டுறேன்.
அப்ப நீ ஒண்ணு செய்ய, நான் மந்திரம் சொன்னா நினைச்சுன்னுட்டு தாலியை கட்டி விடு. எனக்கு தூக்கம் வருதுடா அம்பி.
அண்டா தண்ணி கொண்டாட்டா?
வேணாம் வேணாம், கிரகச்சாரம் நல்லா மாட்டினுட்டேன். இப்படி வாடா மந்திரம் சொல்றேன்.
ஐயரே கத்தாதீங்க, பழையபடி சிமெண்ட்
எல்லாம் இருக்கா?
இருக்கு, அங்கதான் இருக்கு,
அரிசிங்க, மஞ்சள் பொடி, துளசி, இந்த அரிசியை பொடி, இந்த புடவை கட்டிக்க சொல்லு, இந்த வேட்டியை கட்டிக்கோ.
அங்கேயே இருக்கு எல்லாம். புடவை கட்டியிருக்கா? கட்டியிருக்கேன்.
என்ன சரி, கொஞ்சம் தூர்த்தம் கூட, இன்னும் கொஞ்சம் கூட. ஆமா, தாலி எங்க?
இது வச்சிருக்கேன்.
தட்சிணை எங்க?
இருங்க,
எங்கடா போற?
எங்க மாமா பொண்ணை கன்னியாதானமா கொடுக்க போறாரு. அவர்கிட்ட இருந்து தான் பணத்தை எடுக்கணும். வரேன்.
ராத்திரி வேலை நிறையவே எடு.
முடிச்சுக்கு போறான்டா மனுஷன். குயிக்காடுற பெரிய எடுத்து பையன் நல்லா முடிச்சா உக்குறா. குயிக்காடுற அம்பி எர்ற அபிஷ்டு இது வேற முடிச்சுக்கு போறதுடா இப்போ.
10 ரூபாய்
thanks. என்ன கையை நீட்டுறான்?
தட்சணை கொடுத்தாரு, சில்லறை கேட்கிறார்.
சில்லறையா? நன்னா இருக்க. இதை கொடுத்தது இடுப்பியா? ஏதோ துக்குறா முடிச்சுக்க போறாட. நன்னா இருக்க. தலை குனிஞ்சு வாங்குறாடா அம்பி. என்ன கட்டி போனமா?
எட்டி மோனா
இது வேறையா? என்னடா சத்தம்?
எங்க மாமா மூக்குல பேண்ட் வாத்தியம் வாசிப்பார்.
உங்க அப்பா என்ன வாசிப்பார்?
கஞ்சீரா வாசிப்பார்.